அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நிறைய வந்து பூஜை பண்ணுறேன் சிஸ்டர், ஆனால் வந்து எனக்கு வந்து கஷ்டம் வந்து தீர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு சகோதரி ரொம்ப வருத்தமாக வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க வருத்தம் வந்து எனக்கும் புரியும். ஏன்னா நானும் அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால் நான் பண்ண விஷயங்களை மட்டும்தான் என் வீடியோவில் share பண்ணுறேன். அதுவும் எனக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் தான் உங்களுக்கு நான் அதை வந்து சொல்கிறேன். ஸோ வந்து நான் நம்பிக்கையாக செஞ்ச விஷயத்த உங்ககிட்ட வந்து நான் share பண்ண போகிறேன். இந்த ஒரு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இவ்வளவு வழிபாடுகளை செய்யவே எனக்கு வந்து அந்த அனுமதியே கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வழிபாடை பற்றி தான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, குலத்தை காக்கும் குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பூஜையை நான் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற பூஜைகள் எல்லாம் எனக்கு தடையின்றி செய்யறதுக்கு ஒரு வழி வந்து பிறந்துச்சு. ஸோ யாரெல்லாம் வந்து பூஜை பண்ணியும் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, ரொம்ப வந்து சிரமப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் வந்து நான் சொல்ற விஷயங்கள் வரும். நான் வந்து குலதெய்வ வழிபாடு எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறதையும் காட்டியிருக்கேன். என்னுடைய குலதெய்வத்திலிருந்து, குலதெய்வ கோவிலிருந்து நான் எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு பொருளை நான் எவ்வளோ வந்து பாதுகாப்பாக வச்சிருக்கேன் அப்படின்னு நான் காமிச்சிருக்கேன். இந்த குலதெய்வ விளக்கு ஏற்ற ஏற்ற மற்ற பூஜைகள் எல்லாம் எவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பர்சனலாக வந்து உணர்ந்திருக்கேன். ஸோ அதை தான் வந்து உங்ககிட்ட share பண்ண போகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்களும் குலதெய்வ விளக்கை வந்து ஏற்றாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஏற்றுங்க. அப்போ தான் மற்ற தெய்வங்களின் ஆசி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமாக நான் நினைக்கிற ஒரு விஷயம். இதுதான் வந்து குலதெய்வ மண். இந்த மண்ணை வந்து நான் ஒரு மண் ஒரு கோலமாக இருக்கும், அதில் தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது மண் பானை செய்கிற கடைகள்லாம் கேட்டாவே உங்களுக்கு தெரியும் விற்கும். இது வந்து நான் வந்து மண்ணால் செஞ்ச பொருளால் தான் இந்த குலதெய்வ மண்ணை வந்து நான் வந்து வச்சுருக்கேன். சில பேர் வந்து வாசலில் முடிஞ்சு வாசல்லையும் தொங்க விடுவாங்க. உங்களுக்கு வந்து எப்படி முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் துணியில கூட அந்த மண்ணை வந்து முடிஞ்சு நீங்கள் வந்து வாசலில் நிலைவாசலில் தொங்க விட்டீங்கன்னா எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது. நான் வந்து அந்த குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு பதினோரு ரூபா வந்து முடிஞ்சு வச்சிருக்கேன். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினாலும் சரி நிறைவேறாட்டியும் சரி, அடுத்த தடவை கோயிலுக்கு போகும்போது அந்த விஷயத்தை அந்த காணிக்கை வந்து நான் செலுத்திடுவேன். இதுதான் எங்களுடைய குலதெய்வ பானை. கீழே வந்து குடுவை மாதிரி இருக்கும், மேலே வந்து அதுக்கு மூடி வச்சிருக்கேன். அது எல்லாமே மண்ணால் செஞ்சதுதான். இந்த மண் அகல் விளக்கு தான் வந்து நான் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த குடுவைக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நெல் மணிகள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம பதினோரு ரூபா காயின் வந்து மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சிருக்கேன், ஒவ்வொரு ரூபா காயினா. அதுல வந்து பூக்களும் வந்து வச்சிருப்பேன். ஆனா வந்து பூக்கள் காஞ்சு போனனால நான் வந்து எடுத்துருவேன். வார வாரம் எடுத்துட்டு வேற பூ வந்து மேலோட்டமா வச்சுக்குவேன். ஸோ இந்த குலதெய்வ பானையில வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசியும் நம்ம நிரப்பலாம், தவிடும் வந்து நிரப்பலாம், நெல்மணியும் நிரப்பலாம். உங்களுக்கு எது வந்து சாத்தியப்படுதோ அதை வந்து நீங்க வந்து செஞ்சுக்கலாம். அடியில ஒரு தட்டு வச்சு மேலே ஒரு பானையை வச்சு அதுக்குள்ள வந்து நம்ம நெல்மணியோ பச்சரிசியோ சேர்த்துட்டு அது கூட வந்து பதினோரு ரூபா காயின் வச்சுட்டு பூக்கள் வச்சுட்டு குலதெய்வ விபூதி இருந்தால் அதையும் உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் அது மேலே மூடி மாதிரி மண்ணால் ஆன மூடியை போட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு ஏற்றணும். எல்லாமே மண்ணால் ஆனதாக தான் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ உண்டியல், இந்த ஆரஞ்சு கலர் குபேர உண்டியல். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கை வந்து நான் டெய்லியும் ஒவ்வொரு ரூபா வந்து போட்டுக்கிட்டே வருவேன். அது வந்து என்னைக்கு நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமோ அன்னைக்கு வந்து அந்த காணிக்கையை வந்து நான் வந்து செலுத்திடுவேன். அது ஒரு ரூபாயா இருந்தாலும் சரி, இல்லை நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, இல்லை ஆயிரம் ரூபாயா இருந்தாலும் சரி, அந்த உண்டியல்ல என்ன இருக்கோ அது குலதெய்வத்துக்கு தான். இப்ப இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ குலதெய்வ பானை எப்படி நான் வந்து வந்து வச்சு வழிபாடு செய்யறேன், குலதெய்வ விளக்கு எப்படி ஏத்துறேன், குலதெய்வ மண்ணு வந்து நான் எப்படி வந்து பராமரிக்கிறேன் அப்படிங்கிறத குலதெய்வ உண்டியல் வரைக்கும் எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இப்ப சில பேருக்கு அந்த கேள்வி வரலாம், ஷெல்ஃப் தான் எங்க கிட்ட இருக்கு, உங்களை மாதிரி வந்து பெரிய பூஜை அறையெல்லாம் எங்க கிட்ட இல்ல, அப்ப நாங்க எப்படி வந்து குலதெய்வ விளக்கு வந்து ஏத்த முடியும், இந்த மாதிரி பானையெல்லாம் வச்சு நல்லா பரா பராமரிக்க முடியாது அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கு ஒரு தட்டுல வச்சு நீங்க வந்து அதுக்கு பூ வச்சு, நீ தான் என் குலதெய்வம், உன்னை நான் மனசார வந்து நினைக்கிறேன், எனக்கு வந்து நல்ல வழியை காட்டு, நான் செய்யற பூஜைகள்னால எனக்கு பலன்கள் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே தினமுமே அந்த வீட்டுல அந்த குலதெய்வத்தை நினைச்சு நம்ம விளக்கு ஏத்தும் போது குலதெய்வத்தோட அன்பு வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். குலதெய்வத்தோட அன்பு கிடைச்சாலே நம்ம எந்த தெய்வத்தை எதுக்காக போய் வேண்டுறோமோ அந்த தெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வமே சொல்லுவாங்க, நீ வந்து போய் என் பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டப்படுது, அவங்களுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்க, எங்களை என்னையே நம்பி இருக்காங்கன்னு சொல்லி நமக்காக ஒரு பேசுற தெய்வம் அப்படின்னா அது குலதெய்வம் மட்டும்தான். இதை நான் மனப்பூர்வமா வந்து சத்தியம் பண்ணி நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஆரம்பத்துல வந்து பூஜைகள்லாம் நான் வந்து பண்ணிட்டு இருக்கும் போது நிறைய விஷயங்கள் வந்து நான் ஆரம்பத்த ஸ்டேஜ்ல எனக்கு தெரியாது. யாரை வந்து முதல்ல வணங்கணும், விநாயகரை வணங்கணும் கூட எனக்கு அப்ப தெரியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா நான் முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபடாம நிறைய விஷயங்கள் வந்து நான் பாட்டுக்கு வந்து ஒரு காமாட்சி அம்மன் தீபம் ஏத்தி சூடம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு இருப்பேன். நிறைய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். நம்ம இவ்வளவு பூஜை பண்றோம், ஆனா வீட்டுல வந்து பிரச்சனைகள் வருது, அந்த பூஜையினால நமக்கு பலன் வந்து கிடைக்கலையேன்னு சொல்லி நானும் வந்து யோசிச்சிருக்கேன். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாம் கிடைச்சது. அதுவும் எங்க போய் தெரிஞ்சதுன்னா, நான் இஷ்ட தெய்வமா வணங்கக்கூடிய என்னுடைய பல வருட தெய்வம் நாகமணி அம்மன் கோயில்ல அவர் சொன்னது வந்து என்னன்னா, ஆஹ் அந்த ஐயா சொன்னது, குலதெய்வ அனுமதி இல்லாம இந்த கோவிலுக்குள்ள நீ வர முடியாது, குலதெய்வம் தான் உன்னை வந்து இங்க வந்து வழிவிட்டுருக்கு, அப்ப வந்து குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் நீ கெட்டியா புடிச்சுக்கணும் அப்படின்னு தான் சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வா வாக்குறுதியை அந்த வாக்கை வந்து நான் வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு அன்னையில இருந்து குலதெய்வத்துக்குன்னு ஒரு சின்னதா அகல் விளக்கு ஏத்த ஆரம்பிச்சேன். அப்புறம் குலதெய்வ பானையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு நான் வந்து ஒரு நாள் வந்து பிக்ஸ் பண்ணிருக்கேன் குலதெய்வத்துக்கு பானையை மாத்துறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து நெல்மணியை போடுறோம், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷ காலம் அதுல இருக்கும்போது அது வந்து வீணா போக வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பானையை வந்து நான் எப்படி மாத்துவேன் அப்படின்னா, ஆடி இருபத்தி எட்டு அன்னைக்கு கரெக்டா வந்து நாங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவோம். அப்ப காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த பானையில இருக்க நெல்மணி எல்லாம் எடுத்து பூக்கூடையில போட்டுட்டு அந்த பானையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆத்துல வந்து விட்டுறணும். அடுத்து புதுசா ஒரு பானையை வாங்கி இதே மாதிரி அகல் எல்லாமே வந்து புதுசா வாங்கி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஆஹ் ஆஹ் ஒரு அலங்காரம் பண்ணி ஒரு தீபம் ஏத்தும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஒரு கொஞ்சமா வந்து சக்கரை பொங்கல் வச்சு நான் வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு மீதி இருக்க சக்கரை பொங்கலை குலதெய்வம் கோயிலுக்கு எடுத்துட்டு போயிருவேன். அங்க போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அங்க யாருக்காவது வந்தாங்கன்னா பிரசாதமா கொடுத்துட்டு நாங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் பழம்லாம் உடைச்சிட்டு வருவோம். இப்படிதான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க எப்பெல்லாம் வந்து குலதெய்வம் போறீங்க, இல்ல தை மாசம் ஒன்னாம் தேதி பண்றேன், இல்ல வந்து சித்திரை மாசம் பண்றேன் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு நாள் வந்து வச்சுக்கோங்க. அந்த நாள்ல குலதெய்வ வழிபாடுங்கிறத நீங்க வந்து அந்த பானையை வந்து வைக்க ஆரம்பிங்க. இல்ல இந்த கார்த்திகை மாதம் ஆன்மீக மாதமான இந்த கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா அடுத்த கார்த்திகை மாதத்துல நீங்க வந்து அந்த பானையை அதுல இருக்க பொருட்கள் எல்லாமே ஆத்துல விட்டுறணும். அதுல போடுற பதினோரு ரூபாய் காணிக்கையை வந்து நம்ம வந்து உண்டியல், கோவில் கோவில் உண்டியல் வந்து நம்ம வந்து சேர்த்துடணும். சோ இப்படிதான் வந்து இந்த வழிபாடு வந்து செய்யணும். அதுதான் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப எளிமையா தான் வந்து செய்யறேன். அதாவது எல்லா விளக்கும் ஏத்துறதுக்கு முன்னாடி இந்த குலதெய்வத்தை நினைச்சு இந்த பூஜையை நல்லபடியா எனக்கு நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லி நான் வந்து குலதெய்வத்தை வேண்டிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் வந்து விநாயகர் துதி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மத்த பூஜைகள் வந்து மத்த விளக்குகள் வந்து ஏற்றுவேன். சோ இது ஒரு விஷயம். அதே மாதிரி குலதெய்வத்திடம் வந்து நம்ம பேசலாம். எப்படி வந்து பேசலாம் அப்படின்னா, இதை வந்து நான் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து அந்த இரவுல வந்து நடந்த ஒரு மிராக்கிள் தான் வந்து இது. அதை வந்து நான் வந்து செஞ்சு பார்த்தனாலதான் உங்ககிட்ட சொல்றேன். இதுல நம்பிக்கை இருந்தா நீங்க செஞ்சு பாருங்க. எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையா பாத்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம வீடு வாசல்ல சுத் ரொம்ப சுத்தமா இருக்கும், நம்மளுக்கும் மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனால அது சொல்றேன். இல்ல அமாவாசை வருது, அந்த அமாவாசைனால கூட நீங்க எடுத்துக்கலாம். அப்ப வந்து தெய்வங்கள் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்ததா இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்க எடுத்துக்கலாம். சோ உங்களுக்கு எந்த மாதிரி நல்ல நாளோ அது மாதிரி பாத்துக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை போன அமாவாசையில இந்த இந்த விஷயத்தை வந்து செஞ்சு பார்த்தேன். எப்படின்னா குலதெய்வத்துல வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக கேட்கிறோம். அதை எப்படி கேட்கணும் அப்படின்னா, குலதெய்வத்தை முன்னாடி உட்காந்து அந்த விளக்கை ஏத்திட்டு, இந்த விளக்குல வந்து நீ இருக்கன்னு நம்பி நான் வந்து உன்னை வந்து முழுசா உன்னை கேட்க வேண்டி வேணும் ஒன்னு கேட்க போறேன், அதை வந்து நீ எனக்கு செஞ்சு கொடுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு முறை வந்து உங்க குலதெய்வத்துடைய பேரை வந்து உச்சரிக்கணும், மனசுக்குள்ளேயே சொல்லணும். இது எப்ப செய்யணும் அப்படின்னா, எல்லாரும் வந்து சாப்பிட்டு எல்லாம் வந்து கிளம்பிடுவாங்கல்ல, தூங்குறதுக்கு போயிருவாங்கல்ல, அப்ப நீங்க உங்க பூஜை அறையிலயோ இல்ல உங்க பூஜை ஷெல்ஃபுக்கு கீழேயோ உட்கார்ந்து அந்த விளக்கை ஏத்திட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி இருபத்தி ஏழு முறை நைட்டு ஒன்பது மணிக்கு கூட நீங்க வச்சுக்கோங்க. எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க, எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படிங்கும் போது. இல்ல நீங்க பத்து மணிக்கு தான் எல்லாரும் வந்து சாப்பிட்டு தூங்க போவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயம் நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அங்க உட்காந்து ஒரு விளக்குக்கு நேரா உட்காந்து இருபத்தி ஏழு முறை நீங்க அந்த குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அந்த விளக்கை பார்த்து, ஆஹ் இன்னைக்கு வந்து நான் உனக்காக உனக்கு வந்து நான் அந்த வேண்டுதலை வந்து கேட்டிருக்கேன், எனக்கு யார் மூலமாவது எனக்கு வந்து நீ வந்து எனக்கு வந்து அந்த அறிகுறியை வந்து சொல்லணும், அந்த குறியை வந்து நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்க போய் தூங்க போயிருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க செஞ்சுட்டு போகும்போது நைட்டு தூக்கத்துல கனவுல உங்க குலதெய்வமே வரலாம், இல்ல நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலா வந்து அந்த குலதெய்வம் ஒரு விஷயத்த சொல்லும். அதே மாதிரி காலையில வந்து பாத்தீங்கன்னா எந்திரிக்கும் போது யார் யார் மூலமாவது பேசுவ பேசும்போது யார் உங்ககிட்ட வந்து ஏதாவது பேசுறாங்க, இல்ல உங்க குழந்தைய கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து குழந்தை கூட ஒரு வாய் வாய் முகமா முகூர்த்தமா சொல்லலாம். அப்படி சொல்லும் போது அதுல வந்து உங்களுக்கு அந்த அதுக்கான விடை வந்து கிடைக்கும். சோ இது நடக்க போகுது, நமக்கு வந்து குலதெய்வ ஆசி இருக்கு அப்படின்னு. இது வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் கேட்ட ஒரு விஷயத்த என் கையில வந்து அந்த கனவுல நைட்ல வந்து அந்த கனவுல அந்த குலதெய்வம் வந்து கொடுத்துச்சு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எனக்கு அழு தூக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் காலையில எந்திரிச்சு உள்ளங்கைய பாக்குறேன், மங்களம் உண்டாகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ அசிரீரி மாதிரி கேட்டுச்சு. சோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்த உங்க குலதெய்வம் வந்து உங்ககிட்ட சொல்லும். அது நீங்க முழுசா நம்புனா செய்யுங்க, இல்ல அப்படின்னா குலதெய்வ விளக்க மட்டும் ஏத்துங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம வந்து இதுல காசு பணமோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா யாரையும் ஏமாத்துறதோ இல்லையோ, உங்க மனசோட அந்த சக்தியை நீங்க குலதெய்வத்திட்ட எந்த அளவுக்கு ஒப்படைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களை நீங்க டெஸ்ட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் தான். சோ இது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா பண்ணுங்க. நானுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வாரம் வெள்ளிக்கிழமை தடங்களாயிட்டே போயிருந்துச்சு, செய்ய முடியவே இல்லை. சோ நான் என்ன பண்ணேன், சரி அமாவாசைக்கு நான் வந்து குலதெய்வ வழிபாடு எப்பவுமே செய்வேன். நம்ம சேனல்ல playlist வந்து இருக்கு குலதெய்வம்னு, அதுல நீங்க பார்த்தா தெரியும். சோ அவங்களுக்குன்னு ஸ்பெஷலா அம்மா அமாவாசை அன்னைக்கு நான் வந்து குலதெய்வ வழிபாடு செய்வேன். அன்னைக்கு வந்து நம்ம கேட்டுக்கலாம்னு சொல்லி நானும் ரெண்டு தடவை தடங்களாச்சு, கேட்க முடியல. மூணாவது தடவை அமாவாசை அன்னைக்கு நான் உட்கார்ந்து அந்த விளக்கு கிட்ட நான் வந்து மந்திரத்தை அந்த இருபத்தி ஏழு முறை அவங்க குலதெய்வ பேரை சொல்லும் போதே அவ்வளவு தடவை பள்ளி வந்து கெவிலி சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுவே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நைட்ல சொப்பனத்துல குலதெய்வம் நம்ம கனவுல வந்து வந்துச்சு. அந்த குலதெய்வம் கனவுல வர்றதுங்கிறதும் அந்த நமக்கு விடைக்கான நம்ம கேள்விக்கான விடையை வந்து கொடுக்கறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். குலதெய்வம் கனவுல வந்து எல்லாருக்கும் வராது சாதாரணமா. அப்படி வர்றாங்க அப்படின்னா நம்ம வீட்டுல நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். அதே மாதிரி சில அசிரீரி மாதிரி கேட்கும், இல்ல யாரும் யாராவது பேசுறது மூலமா அந்த விடை வந்து நமக்கு வந்து தெரிய வரும். அன்னைக்கு காலையில நீங்க பண்ணும்போது அதை முடிச்சுட்டு நீங்க காலையில பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி நீங்க செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க. குலதெய்வ வழிபாடு செய்யாம நம்மளோட குலம் வந்து தழைக்காது. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.